எந்த சுபகாரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் மே மாசத்துக்கு பிறகு நீங்கள் தொடங்கி செய்யும் போது அந்த காரியம் உங்களுக்கு 100 மடங்கு வெற்றி அடையும். மிதுன ராசிக்காரர்களுக்கு 2026வது வருஷம் ரொம்பவே ஒரு அற்புதமான வருடமாக அமையப்போகிறது அப்படின்னு நான் சொல்லலாம். ஸோ குறிப்பாக கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 3 வருஷமாக மிதுன ராசிக்காரர்கள், 3ன்றதை விட கடந்த அஷ்டம சனி நடந்து முடிஞ்சதுங்க. அதிலிருந்து ஒரு 5 வருஷ வாழ்க்கை என்பது மிதுன ராசிக்காரர்கள் யாரை கேட்டாலும் பல நெருக்கடிகளையும் மன உளசல்களையும் மரண வேதனைகளையும் அனுபவிச்சிருப்பாங்க. இருக்கிறதுக்கு ஒரு நிலையான இடம் இல்லாமல் இருந்துச்சு, செய்யறதுக்கு ஒரு நிலையான தொழில் இல்லாமல் இருந்துச்சு, வெளியில போயிட்டு வர்றதுக்கு கூட நம்ம பயன்படுத்தக்கூடிய வாகனங்களில் அடிக்கடி பழுதுகளை ஏற்படுத்துச்சு, விபத்துகளை கொடுத்துச்சு அப்படின்லாம் பல சவால்களை கடந்த காலத்தில் அனுபவிச்சுட்டு இருந்தீங்க. பல மிதுன ராசிக்காரர்கள் மனசளவில் உடஞ்சு போய் நமக்கு எப்பயுமே லைஃப்ல ஒரு சேஞ்சஸே நடந்துராதா அப்படின்லாம் நிறைய கனவுகளோடு காத்துட்டு இருந்தீங்க இல்லையா? உங்களுடைய அத்தனை நல்ல எண்ணத்துக்கும் நல்ல முயற்சிக்கும் கடவுள் புண்ணியத்தில் ஒரு நிம்மதி பெருமூச்சை தரக்கூடிய அடிப்படையில் 2026 அமைஞ்சே தீரும். வருஷ தொடக்க காலத்திலே மார்ச் மாதத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 10ல வரக்கூடிய சனி பகவான் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு புதிய பட்டத்தையும் பதவியையும் பொறுப்பையும் புகழையும் பெற்றுத் தருவார். பணம் சார்ந்த விஷயங்கள்ல இருந்து வந்த பல்வேறு விதமான நெருக்கடிகள், அழுத்தங்கள் எல்லாத்தையும் தள்ளி தூரத்தூக்கி போட்டுட்டு உங்க கையில 10 ரூபா வச்சு சம்பாதிச்சு செலவு பண்ணக்கூடிய சூழலை இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுத்த போகுது அப்படின்னு சொல்லலாம். பல மிதுன ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில நிம்மதியே இல்லை, குடும்பத்துல ஒரு சந்தோஷமே இல்லாம வாழ்ந்துட்டு இருந்தோம், ஒரு பற்று இல்லாம போச்சு லைஃப், எதுக்காக நம்ம வாழறோன்னு கூட பல நாட்கள் கேள்வி கேட்டுட்டு இருந்தோமே அப்படியே நினைச்சிட்டு இருந்த உங்களுக்கு எல்லாருக்கும் இறைவனுடைய அருளோடு இந்த காலகட்டம் ஒரு பெரிய தெளிவை தரக்கூடிய அடிப்படையில குடும்ப வாழ்க்கையில் நிம்மதி, சந்தோஷம், அமைதி, தெளிவு இது எல்லாத்தையுமே ஏற்படுத்த போறார். ஏன்னா 12 வருஷத்துக்கு பிறகு உங்களுடைய ராசிக்கு 2வது இடத்துல மே மாதம் முடியும் பொழுது குரு பகவானுடைய அனுகூல பெயர்ச்சியினால ஒரு உச்சம் பெற்ற குரு எல்லாத்துலேயும் ஒரு மிகச்சிறந்த பலனை தருவார். எந்த சுபகாரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் மே மாசத்துக்கு பிறகு நீங்கள் தொடங்கி செய்யும் போது அந்த காரியம் உங்களுக்கு 100 மடங்கு வெற்றி அடையும். ரொம்ப நாளாக கல்யாண வயசுல இருந்து வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம் என் பிள்ளைக்கு, அல்லது எங்களுக்கு வரன் பார்க்குறாங்க சார், யாருக்கு பார்த்தாலும் கல்யாணம் ஆயிடுது, எங்களுக்கு தடையாகவே இருந்துட்டு இருந்தது, நிறைய கோயில் குளத்துக்கு போயிட்டோம், சாமியும் போட்டுட்டோம், எதை பண்ணியும் கூட கடவுள் ஒரு தெளிவு கொடுக்காமலே இருந்துட்டு இருந்தார் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் கடவுளுடைய அருளோடு திருமண பந்தங்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும். அதே மாதிரி வீடு கட்டணும்னு பல நாள் கனவோடு இருந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறதுக்குரிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே கட்டி முடிச்சுட்டு குடும்பம் போக முடியாமல் இருந்த வீட்டுக்குள்ளலாம் இந்த வருஷத்துல சுபகாரியங்களோடு நீங்கள் அற்புதமான கிரகப்பிரவேசத்தை பண்ண போறீங்க. ரொம்ப நாளாக வண்டி வாங்கணும்னு நினைச்சவங்களுடைய கனவு நனவாகும். ஒரு 10 ரூபா சேர்த்து வச்ச சார், ஒரு பிளாட் வாங்கலாம்னு நினைச்சிட்டு இருந்தேன், எனக்கு ஒரு தடையாகவே இருந்ததுன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி பிடிச்ச லொக்கேஷன்லேயே கடவுள் புண்ணியத்தில் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும். சார் எனக்குள்ள திறமை இருக்குது சார், ஏதாவது தொழில் பண்ணணும்னு நான் விருப்பப்படுறேன், ஆனால் தொழில் பண்ணலாம்னு நினைக்கும் போதெல்லாம் தடை வந்துகிட்டே இருந்தது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் இந்த வருஷத்துல சுய தொழில் அமைஞ்சு நீங்கள் 10 பேர்த்துக்கு வேலை கொடுப்பீங்க. ஏற்கனவே ஒரு கம்பெனியை நீங்கள் ரன் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அதில் 3 பிரான்ச்சஸை போட்டு 3 கம்பெனியாக ரன் பண்ண போறீங்க. ஸோ உங்களுக்குள்ள நிறைய எம்ப்ளாயிஸை கொண்டு வந்து பல செயல் திட்டங்களை வகுத்து அதில் ஒரு பெரிய பேர் புகழ் உங்களுக்கு மிதுன ராசிக்கு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி நிறைய டிஸ்டர்பன்சஸ் இருந்துகிட்டே இருந்தது. உறவுகளுக்குள்ளே போட்டி பொறாமல், சொந்த பந்தத்துக்குள்ளே போட்டி பொறாமல், பழகிறவங்களுக்குள்ளேயும் போட்டி பொறாமல். அதுலேயும் இந்த லாஸ்ட் 1.5 வருஷம்லாம் அப்பப்பா படுத்து நீங்கள் தூங்காத நாட்கள் அதிகங்க. நிம்மதியாக தூங்கினதில்லை, நிம்மதியாக சாப்பிட முடியாது, தேவையில்லாத ஏதாவது ஒன்று போனால் ஒன்றுன்னு சில பிரச்சனைகள் வந்துக்கிட்டே இருந்தது. பட் அந்த சிக்கல்கள் எல்லாமும் கடவுள் புண்ணியத்தில் சரியாயிடும். அதே மாதிரி கூட பிறந்தவங்களுக்கு நீங்கள் நல்ல காரியம் பண்ணி வைப்பீங்க. பார்க்குற நீங்கள் அண்ணனாக இருந்தால் தங்கை கல்யாணம் பண்ணலாம், தங்கையாக இருந்தால் அண்ணனுக்கு நல்ல விஷயங்களை செஞ்சு வைக்கக்கூடிய அனுகூலம் உண்டு. குழந்தை பாக்கிய பிராப்தத்தை எதிர்பார்த்தவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் மழலை செல்வத்தோடு அற்புதமான ஒரு குழந்தை வரம் உங்களுக்கு கடவுள் கொடுக்க போகிறார். அதே மாதிரி மிதுனராசிக்காரர்களுக்கு இல்லற வாழ்க்கையில இருந்து வந்த கஷ்டங்கள் சரியாகும். கிட்டத்தட்ட 5 வருஷமா சனியோட நகர்வு மிதுனராசிக்கு சரியில்லை. ராகுக்கு எதுவும் பத்தாவதுக்கு வந்ததுனால ராகுவோட சனி சேர்ந்த காலம்லாம் கணவன் மனைவிக்குள்ளே கருத்து வேறுபாடு, பிரச்சனை, பிரிவு. நிறைய பேர் வெளிப்படையாக சொல்லணும்னா சம்பிரதாயத்துக்கும் வீட்டுக்காகவும் புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருப்பீங்களே தவிர உங்களுக்காக புருஷன் பொண்டாட்டியாக வாழ்ந்திருக்கக்கூடிய வாய்ப்பு இல்லாமல் இருந்தது. பட் அப்போ கணவன் மனைவிக்குள்ளே சண்டை, சச்சரவு, மன உளைச்சல், பிரச்சனை, பிரிவோடு இருந்தவங்க டிவோர்ஸ் வரைக்கும் போயிடலான்னு நினச்சேன், அம்மா வீட்டுக்கு போயிடலான்னு பார்த்தேன், நான் தனியாக பிள்ளைங்களை கூட்டு போய் வளர்க்கலாமான்னு பார்த்தேன் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுடைய எல்லா சிக்கல்களும் சரியாகும். கணவன் மனைவிக்குள்ள அன்பு, அந்யோன்யம், பற்று, பாசம் எல்லாமும் மேலோங்கக்கூடியதாக இருக்கும். ஸோ காதலர்களாக இருந்தீங்கன்னா நீங்கள் விரும்பியபடி திருமணம் உங்களுக்கு நடக்கக்கூடிய நிலையை கடவுள் ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப முக்கியமாக 9வது வீடு தகப்பனார் வழி உறவுகளுக்குள்ள இருந்து வந்த சிக்கல்கள், பூர்வீகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், சொத்து பத்து இருந்த தடைகள் எல்லாமும் சரியாகும். ஏற்கனவே டாக்குமெண்ட்ல பிரச்சனை இருக்குது சார், ஒரு இடத்துல பணம் கொடுத்துட்டு வராமல் இருக்குது சார், அல்லது கேட்டுட்ட பணம் எனக்கு கிடைக்காம இருக்குது சார் அப்படின்னா கடவுள் புண்ணியத்தில் உடனடியாக ஒரு பண தேவைகள் பூர்த்தி பண்ணக்கூடிய அடிப்படையில் ஒரு லோன் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்பு மிதுன ராசிக்கு உண்டு. 10ல் சனி வந்தாலே பொதுவாக 10வது இடத்துல பாவ கிரகம் இருந்துச்சுன்னா பெரிய யோகம் கிடைக்கும்னு சொல்லுவாங்க. கவர்மெண்ட் வேலைக்கு எதிர்பார்த்து காத்திருந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அரசு துறை சார்ந்த உத்தியோகம் இந்த காலகட்டங்களில் கிடைக்கும். வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைக்கும். வேலையிலிருந்து நிறைய ப்ரெஷரு, பிரச்சனையோடு அனுபவிச்சுட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் கடவுளரோடு மார்ச்சுக்கு பிறகு வேலையில மாற்றம் வரும். வேலையில வந்து ஜாப் சேஞ்ச் ஆகும், பொசிஷன் சேஞ்ச் ஆகிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர்த்துக்கு கம்பெனி மாறுறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குது. நிறைய பேர் வந்து வெளிநாடுகளுக்கு போய் வேலை பார்க்கணும், வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும் அப்படின்றவங்களுடைய கனவுகள் எல்லாம் நனவாகும். ஸோ அந்த பிஆர் ரிலேட்டடான விஷயத்தில் மாட்டிக்கிட்டு லாஸ்ட் ஒரு 2 வருஷமாக தவிச்சிட்டு இருக்கக்கூடியவர்களுக்கு நிச்சயமாக இந்த காலகட்டங்களில் பிஆர் கிடைக்கிறதுக்குரிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி ஒரு 10 ரூபா கையிலே காசு இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னு புலம்பிட்டு இருந்த மிதுனராசிக்காரர்கள் கை நிறைய பணம் வச்சு செலவு பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இந்த 2026வது வருடம் உங்களுக்கு சத்தியம் அமைந்தே தீரும். மிதுனராசிக்காரர்கள் எந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஃப்ரெண்ட்ஷிப் விஷயத்துல கவனமா இருங்க, யாரையும் நம்பாதீங்க. அதே மாதிரி யார் ரொம்ப பாசமா உங்களை பற்றா இருந்தாலும் கொஞ்சம் அலர்ட்டாவே இருங்க. அவங்களால தான் பெரிய பாதிப்பு உங்களுக்கு ஏற்படக்கூடியதாக இருக்கும். 9ல ராகு இருக்கிறதுனால மட்டும் தந்தைக்கு சின்ன சின்ன உடல் உபாதைகள் ஏற்படும், சில மருத்துவ செலவுகள் ஏற்படும், சில பேர்த்துக்கு அறுவை சிகிச்சைகள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் கூட ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதில் கவனமா இருங்க. அப்பாவோட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்பா ஒரு வார்த்தை சொன்னா சரியாக தான் சொல்லுவாங்க, நம்ம நல்லதுக்கு தான் சொல்றாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு கொஞ்சம் அண்டர்ஸ்டாண்டிங்காக இருங்க. இல்லைன்னா அப்பாவுக்கும் பிள்ளைக்கும் சண்டை வந்துக்கிட்டே இருக்கும். அப்பா பிள்ளை ஒரு வீட்டில் இருக்க முடியாது. ஒரு வீட்டிலே மிஞ்சி இருந்துட்டிங்கன்னா அதில் பிரச்சனை, மன உளைச்சல், கருத்து வேறுபாடு, அல்லது யாராவது ஒரு ஆளுக்கு உடலில் அசௌகரியங்களும் உபாதைகளும் ஏற்பட்டுக்கிட்டே தான் இருக்கும். ஸோ இதில் மட்டும் கொஞ்சம் நீங்கள் கவனமாக வழிபடுறது நல்லது. எந்த வழிபாடை செஞ்சால் மிதுனராசிக்காரர்களுடைய வாழ்க்கை தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பக்கத்தில் ஏதாவது ராகுகேது தலங்கள் அல்லது நாகநாதர் கோயில் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த கோயில் போங்க. மனசார 2 அகல் விளக்குகளை நால்ரார் ராகு காலத்தில் மனமுருக பிரார்த்தனை பண்ணி இறைவனை வேண்டிட்டு வாங்க. அப்படி இல்லை சார், ராகுகேது கோயில் தனியாக இல்லை அப்படின்னா தப்பே கிடையாது. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் எந்த கோயில் வீட்டுக்கு பக்கத்தில் இருந்தாலும் சரிதான், அங்கே நவகிரகத்தில் இருக்கக்கூடிய ராகுகேதுக்கு 2 அகல் தீபத்தை மனமுருக ஏற்றி வச்சு நீங்கள் மனசார பிரார்த்தனை பண்ணி வழிபட்டுட்டு வாங்க. இந்த ராகுகேதுவனுடைய தாக்கம் இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு விலகி 2026 ஒரு மிக சிறந்த வருஷமாக உங்களுக்கு மாற்றியே தீரும். குறிப்பாக எந்த நல்ல காரியம் பண்ணணும்னு நினைச்சாலும் மே மாதத்துக்கு பிறகு நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்க. உங்கள் லைஃப் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கும். ஸோ இந்த வருஷத்தில் நீங்கள் போடக்கூடிய விதைகள் அத்தனையும் இறைவனுடைய அருளோடு விருட்சமாக மாறியே தீருங்க. மேலும் இந்த 2026வது வருஷம் உங்களுடைய வாழ்க்கைக்கு பல்வேறு விதமான நல்ல பல மாற்றங்களையும் நல்ல பல திருப்பத்தையும் பெரிய சந்தோஷத்தையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக அமையணும்னு சொல்லி நானும் மனதார முருகனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். அண்ட் குறிப்பா உங்களுக்காகவே பிரத்யேகமா மார்ச் மாதம் 6ஆம் தேதி பெயர்ச்சி ஆகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சி பலன்களை நம்ம யாமிருக்க பயமேன்ல பிரத்யேகமாக வெளியிடுறதுக்கு காத்திருக்கேன். நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் நோட்டிஃபிகேஷன்ஸை செட் பண்ணிக்கோங்க. அடுத்த வீடியோ சனி பெயர்ச்சி வீடியோ நான் போடும்போது அது உங்க மொபைல் ஃபோனுக்கே வந்து சேரும். அண்ட் மற்றும் ஒரு அழகான தருணத்தில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் யாமிருக்க பயமேன் ஜோதிடர் அருண்குமார். நன்றி, வணக்கம்.